He picks it up at the chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது சிதன் டைரி, நான் எஸ்கே. இந்தியா ஜிம்பாப்வேக்கு டூர் போயிருந்தாங்க. 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் ஆடினாங்க. இதில் நேற்று 5வது T20 போட்டி நடந்துச்சு. அதில் வெற்றி பெற்று சீரியஸை 4-1 அப்படிங்கிற முறையில் கைப்பற்றி இருக்கிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண இந்தியா 166 எடுத்தாங்க. அதை தொடர்ந்து சேஸ் பண்ண முடியாமல் ஜிம்பாப்வே தோல்வி அடைஞ்சு சீரியஸையும் கைவிட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு உலக சாதனையை இந்திய அணி பண்ணியிருக்கிறாங்க. சுப்மன் கில்லும் ஜெய்ஸ்வாலும் ஓப்பனிங் இறங்குறாங்க. இதில் ஃபஸ்ட்டு ஓவரில் ஃபஸ்ட்டு பாலை பேஸ் பண்ண ஜெய்ஸ்வால் ஃபஸ்ட்டு பந்துலேயே சிக்ஸர் அடிக்கிறாப்புலங்க. அது வந்து பவுலிங் போட்டது யாருன்னு பார்த்தா கேப்டன் சிக்கந்தர் ராசா. அந்த ஃபஸ்ட்டு பந்து சிக்ஸருக்கு போயிடுது. ஆனால் அந்த பால் வந்து நோ பால் ஆயிடுது. க்ரீஸை விட்டு தாண்டி போட்டதுனால அது நோ பாலாக அம்பையர் கொடுத்துட்றாப்புல. அப்போ அடுத்த பால் ரீபால் போடுறாப்புல. அந்த பாலையும் சிக்ஸர் அடிக்கிறாப்புல நம்ம ஜெய்ஸ்வால். அப்போ ஒரே பாலுக்கு 12 ரன்கள் அடித்தது மாதிரி கணக்கு வந்துருச்சு. இப்போ இந்த ரெக்கார்டை வந்து தனிப்பட்ட முறையில் சர்வதேச T20 போட்டிகளில் இதுவரைக்கும் ஒரே பாலில் 12 ரன்கள் யாரும் அடித்தது கிடையாது அப்படிங்கிற ஒரு உலக சாதனையை தனிப்பட்ட முறையில் ஜெய்ஸ்வால் பண்ணியிருக்காப்புல. இதுக்கு முன்னாடி ஒரே பாலில் 10 ரன்கள் அடிச்சிருக்கிறாங்க. அதாவது துபாயில் ஸ்ரீலங்காவுக்கு எதிராக நடந்த போட்டியில் பாகிஸ்தான் ஒரே பாலுக்கு 10 அடிச்சிருக்கிறாங்க. இப்போ அதை முறியடித்து ஒரே பாலுக்கு 12 ரன்கள் அடித்து ஒரு உலக சாதனையை ஜெய்ஸ்வால் பண்ணியிருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் ஒரு அணியா, இந்திய அணியா அந்த சிக்கந்தர் ராசா போட்ட நோ பாலோட சேர்த்து ஒரே பாலில் 13 ரன்கள். இது தனிப்பட்ட முறையில் ஜெய்ஸ்வால் 12 ரன்கள், அது ஒரு சாதனை. இந்திய அளவில் ஒரே பாலுக்கு 13 ரன்கள் நோ பாலையும் சேர்த்து அந்த 13 ரன்கள் அப்படிங்கிற ஒரு சாதனையை, உலக சாதனையை இந்திய அணி பண்ணியிருக்கிறாங்க. தனிப்பட்ட முறையில் ஜெய்ஸ்வாலும் அணி ரீதியாக ஒரே பாலில் 13 ரன்கள் அப்படிங்கிற ஒரு உலக சாதனையை இந்தியா பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் இந்த சாதனையை யாரும் பண்ணதில்லை. இது வந்து ஒரு அளப்பரிய, யாருமே உடைக்க முடியாத ஒரு ரெக்கார்டாக பதிவாயிருக்குது. இந்திய அணி ஜிம்பாப்வே தொடரை கைப்பற்றிட்டாங்க. இதை தொடர்ந்து ஸ்ரீலங்காவுக்கு போகிறாங்க. ஸ்ரீலங்காவில் 3 T20 போட்டியும் 3 ஒரு நாள் போட்டியும் ஆடுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. இதில் T20 போட்டிக்கு ஹர்திக் பாண்டியா கேப்டனாகவும், ஒன்டே போட்டிக்கு KL ராகுல் கேப்டனாகவும் அறிவிப்பாங்க. அது அதிகாரப்பூர்வமாக இனி வந்து வெளியில் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.